அண்ணாமலையாச்சும் ஒரு பத்து பேர் வச்சுக்கிட்டு எலெக்ஷன் நின்று ஒரு ப இருபது பர்சன்ட் ஒரு பதினெட்டு பர்சன்ட் ஓட் வாங்குவாங்க. இவன் எடப்பாடி நம்பி அவனு கூட்டணி வர மாதிரி தெரியல.
Aadhav arjuna Edappadi Palanisamy ஒருமையில் பேசினாரா? இது குறித்து அவர் என்ன சொல்கிறார்? பொதுவாக ஒரு பிரபலங்களினுடைய வீடியோ காட்சிகள் ஏதாவது வெளியாகி அது சர்ச்சையாக போகும் சமயத்துல அவர்கள் இது குறித்து ஒரு விளக்கம் ஒன்றை அளிப்பார்கள். அதே போலதான் aadhav arjuna இதனை பற்றி தற்போது ஓபனாக பேசி இருக்கிறார். அந்த வீடியோவில் இருந்ததை ஒப்புக்கொண்டாரா, இல்லை அந்த வீடியோவில் ஏதாவது சிக்கல் இருக்கிறதா, இது குறித்து அவர் என்ன சொல்லி இருக்கிறார் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் கல்வி விருது வழங்கும் விழா நடைபெற்றது. முன்னதாக தனியார் விடுதியில ஆனந்தும் ஆதவ் அர்ஜுனாவும் ஏற்பாடுகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டார்கள். அந்த சமயத்துலதான் edappadi palanisamy மற்றும் அண்ணாமலையை தவெகவின் aadhav arjuna ஒருமையில பேசக்கூடிய வீடியோ காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. அதாவது எடப்பாடி பழனிசாமியை நம்பி யாரும் கூட்டணிக்கு வர தயாரில்லை அப்படின்னு கிண்டலாக அவர் தெரிவிக்கிறார். மேலும் பாஜகவே அதிமுகவை கூட்டணியில் இருந்து விலக்கிவிடும் எனவும் எடப்பாடி பழனிசாமியை நம்பி யாரும் கூட்டணி வைக்க முன்வரவில்லை எனவும் சிரிப்போடு aadhav arjuna குறிப்பிடுகிறார். இது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி எடப்பாடி பழனிசாமியை ஒருமையில் பேசுகிறார் aadhav arjuna அப்படின்னு சொல்லி பல்வேறு கருத்துக்களுமே இது தொடர்பாக எழுந்து வந்தது. இது குறித்து தற்போது ஆதவ் அர்ஜுனாவே ஒரு விளக்கம் ஒன்றை அளித்திருக்கிறார். அவர் இது குறித்து தெரிவிக்கும் போது, என்னுடைய தனிப்பட்ட உரையாடல் குறித்த காணொலி ஒன்று பொதுவெளியில வெளியானது. ஜனநாயகத்தின் மீது எப்போதும் நம்பிக்கை கொண்டவன் நான். அதனை தாண்டி எந்தவித தனிநபர் தாக்குதலையும் முரண்பாடுகளையும் எப்போதும் என்னுடைய பொது வாழ்வில் நான் கடைபிடித்தது கிடையாது. என்னோடு பயணிப்பவர்களுக்கு அது நன்றாக தெரியும். என்னுடைய அரசியல் பயணத்துல எத்தனையோ விமர்சனங்கள், தனிப்பட்ட தாக்குதல்கள் எல்லாம் என் மீது முன்வைக்கப்படும் பொழுது எந்த இடத்திலும் யார் மீதும் தரம் தாழ்ந்த விமர்சனங்களை நான் வைத்தது கிடையாது. உண்மையும் நேர்மையும் கொண்ட ஒரு புதிய மக்கள் அரசியலை கட்டியெழுப்ப வேண்டும் என்ற ஆவலுடனே நான் இந்த அரசியல் களத்திற்கு வந்திருக்கிறேன். தனி மனித விமர்சனங்கள் ஜனநாயக அரசியலுக்கு அழகு கிடையாது என்னும் கொள்கையை உறுதியாக கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும்போது அந்த காணொலியில வெளியான வார்த்தைகள் எனது இயல்பை மீறியது என்பதை நான் ஒத்துக்கொள்கிறேன். அதற்காக உண்மையாகவும் நேர்மையாகவும் என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜனநாயக பூர்வ பொது வாழ்வில் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு நிகழ்வையும் என்னுடைய அரசியல் வாழ்வில் ஒரு கற்றலாகவே நான் எடுத்துக்கொள்கிறேன். அந்த வகையில கொள்கைக்கான அரசியலையும் வெளிப்படைத்தன்மையான ஜனநாயகத்தையும் என்றும் மதித்து பயணிப்பதே என்னுடைய இலக்கு அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறார். அந்த வீடியோ வெளியாகி சர்ச்சையான நிலையில அது குறித்து அவர் பேசியதை ஒப்புக்கொண்டிருக்கிறார். அதற்கான விளக்கம் ஒன்றையும் தற்போது அளித்திருக்கிறார்.
பிஜேபி அதிமுக தான் ஜெயிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். இவன் கூட சேர்ந்தா கூட்டணி வருவாங்க. அண்ணாமலையாச்சும் ஒரு பத்து பேர் வச்சுக்கிட்டு எலெக்ஷன் நின்று ஒரு ப இருபது பர்சன்ட் ஒரு பதினெட்டு பர்சன்ட் ஓட் வாங்குவாங்க. இவன் எடப்பாடி நம்பி அவனு கூட்டணி வர மாதிரி தெரியல.